ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ப்பா. எல்லாருக்கும் தீபாவளி எப்படி போணுச்சிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கும் நல்லபடியாகவே போணுச்சு. இன்றைக்கி தெருவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா கூடக்குள்ளார பீங்கான் பாத்திரம்லாம் வச்சு விற்றுட்டு வந்தாங்க. அதில் நம்ம நாலு பொருள் மட்டும் வாங்கியிருக்கிறோம். நிறையா வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் அவங்க சொன்ன விலையை கேட்டு இதுவே போதும் அப்படின்ட்டு நம்ம நிறுத்திக்கிட்டோம். இந்த பானை மாரி இருக்கு இல்லையா, இது ஒரு பீஸ் வந்து நானூறுரூவா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு கிலோ அளவுக்கு பிடிக்கும். அதாவது உப்பு ஜீனிலாம் வந்து ஒரு கிலோ அளவுக்கு பிடிக்கும். ஒரு பீஸோட விலை நானூறுரூவா அப்படின்னு சொன்னாங்க. இந்த சின்னதாக குட்டியாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. விலையை வந்து குறைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அவங்க வந்து முந்நூறு முந்நூறுரூவா போட்டுக்காயி அப்படின்னு சொன்னாங்க. சின்னதை வந்து நூற்றி இருபது ரூபான்னு போட்டுக்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நாலுத்துக்குமே சேர்த்து அறநூறுவா கொடுத்தோம், வாங்கிக்கிட்டாங்க. இதுவே நம்ம வந்து அதிகமான காசு கொடுத்து வாங்கிட்டோமோ அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. ஏன்னா பீங்கான் பாத்திரம் நான் இது வரைக்கும் வந்து வெளியில் வந்து எங்கேயுமே ஒரு சின்ன பொருள் கூட வாங்கினது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். விலை வந்து அதிகமாக இருக்குதா குறைச்சி இருக்குதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லேடிஸ்க்கெலாம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதில் எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா எங்கே போனாலுமே குட்டி குட்டி பாத்திரம் வாங்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த கோயில் திருவிழாவுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் குட்டி குட்டி பாத்திரம் எங்கே விற்கிது அப்படின்னு தான் பார்ப்பேன். அடுத்தது வந்து செடி வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ப்பா. பூஞ்செடியெலாம் எங்கே விற்றாலும் எங்கே டெய்லியும் ஏதாவது ஒரு செடி வாங்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன். அது போல் பீங்கான் பாத்திரம்லாம் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது வந்து நம்ம இன்றைக்கி வாங்கினதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாருக்கெல்லாம் இது வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவில் பார்க்கறதுக்கு அந்த மஞ்சள் கலர் வேறு மாதிரி தெரியுது. ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுதான் சூப்பரான கலர், நல்லாவே இருந்துச்சு.